ஐந்தான முகம் எதிரில் அருள் பொழியுதே, அழகான மலை காண மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் பூரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் நெஞ்சில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறிதேனும் தயவோடு, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெண்மையாய் உனை காண்கிறேன். முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெண்மையாய் உனை காண்கிறேன். தீயெனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடரால் வான்வெளி தொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வரம் வேண்டும், தினம்தோறும் வரம் வேண்டும், மலையாள நாதனே அருள்வாயப்பா, மலையாள நாதனே அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.